கர்த்தர் ஸ்தோத்திரம். அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காண்கிற வார்த்தை, கர்த்தர் உலகத்தானை நோக்கி. சரி, இந்த காரியத்தை குறித்து யோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவையெல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான். இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா, அவனிடத்தில் கர்த்தர் சொல்கிறார், யோபுக்கு உண்டான உண்டானவைகள் எல்லாம் உன் கையில் இருக்கிறது. இப்போ எல்லாமே தேவனே சொல்றார், இந்த உலகத்தானை பார்த்தா உனக்கு எல்லாமே உன் கையில் தான் இருக்குதுன்னு. எல்லாம் அவன் கையில் தான் இருக்கிறது. ஆனால் ஏன் அவன் தேவ சந்நிதியில் வந்து ஏன் நின்றான்? இந்த வார்த்தையை நீங்கள் உள்வாங்கினீங்கன்னா அதுக்குள்ளான காரியம் தெரியும். எல்லாமே அவன்கிட்ட தானே இருக்குது. அப்போ ஏன் வந்து தேவனிடத்துல பர்மிஷன் ஏன் நிற்கணும்? எல்லாமே அவன் கையில் தான் இருக்குது. இப்போது உலக மூலியமாக பார்த்தீங்கன்னா, என் கையில் உள்ள பணத்தை நான் பேங்க்கில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பணம் என்கிட்ட கிடையாது, ஆனால் பேங்க்கில் இருக்குது. இதை நான் போய் எடுக்கணும் அப்படின்னா நான் செக் போட்டு என் பணத்தை தான், என்னுடைய பணத்தை தான் நான் எடுக்கணுன்னாலும் நான் செக்கும் கொடுத்துட்டேன். அங்கே கேஷியரி கொடுத்தாதான் அது என் பணம். அங்கே அனுமதி கொடுக்கணும். பணம் என்னுடையது, சொல்லிக்கொள்ளலாம் என்னுடையது என்னுடையதுன்னு, என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது பேங்க்கில் இருக்குதுன்னு. ஆனால் அது என் கைக்கு வரும்போது தான், அது கைக்கு வரணும்னா பேங்க்லேயும் அதுக்கு உத்தரவு அவங்க கொடுத்தா தான் நான் எடுக்க முடியும். இதே மாதிரி இந்த உலகத்தானுக்கு சகலமும் பாவத்துக்குண்டான எல்லா காரியத்தையும் அவன் வைத்திருந்தாலும் அதை எடுத்து பயன்படுத்துவதற்கு அவனுக்கு அதிகாரம் கொடுக்கல தேவன்.
அவனுக்கு அந்த அதிகாரமே கொடுக்கல. ஆனால் நம்மில் இதை அறியாமல் நம்மில் அநேகர் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆவி வந்து என்ன என் வீட்டிலேருந்து கிரியை செய்துட்ருக்குது, அது என் வீட்டிலேருந்து வெளியே கருப்பான ஒரு உருவம் வெளியே போச்சு, நான் போயிட்டுருக்கும்போது ஒரு உருவம் என்னை கிராஸ் பண்ணிச்சு, இதை எல்லாமே இது எல்லாமே நாம் இதை உணராத இருக்கும்போது தான் தேவ அனுமதி கொடுக்காம எந்த காரியமும் நடக்காது, அவனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது என்று நாம் தேவனுடைய காரியத்தை நம்ம விசுவாசமாக இருந்தால் மட்டும்தான் அவனுடைய கிரிகைகள் பலனில்லாத போகும். ஆனால் நாம் விசுவாசிக்கிறோம். எப்படி விசுவாசிக்கிறோம்? என் வீட்டில் அவன் இருக்கிறனால தான் எங்கள் வீட்டில் பிரச்சனை வருது. அப்போது நம்ம விசுவாசிக்கிறது யாரை விசுவாசிக்கிறோம் என்றால், அதிகாரம் இல்லாதவனுக்கு நாம் அதிகாரம் கொடுத்தால் என்ன ஆகும்? அதிகாரமே கிடையாது அவனுக்கு. அவனுக்கு நம்ம அதிகாரம் கொடுக்கும்போது என்னாகும்? அதுக்குண்டான கிரியைகள் கண்டிப்பாக வரும். சரி, அப்படி பார்த்தா இயேசு கிறிஸ்து இருக்கும்போதே கல்லறையில் பிசாசு பிடித்தவன் தானே, செவுடனும் குருடனுமானவன்ட்ட அசுத்தாவி இருந்ததே. ஆமாம், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையறதுக்கு முன்பாத வரைக்கும் அவன் அதிகாரம் வைத்திருந்தான். இந்த உலகத்தையே முழுவதுமாக பாவத்தின் மூலமாக அவன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையின் இரத்தத்தின் மூலமாக சகலத்தையும் அவனுக்குள்ள எல்லா அதிகாரத்தையும் அதை எடுத்து விட்டார். இப்பொழுது அவனுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு சண்டையோ ஏதாவது ஒரு காரியம் நடந்தால் உடனே அவனுடைய நாமத்தை தான் கூப்பிடுவோம். அவனோட நாமத்தை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். இதனால் அவன் அவனுக்குள்ளே பூந்துட்டான், இந்த உலகத்தை உனக்குள்ளே பூந்ததுனால தான் நீ இப்படிலாம் பேசுகிற. இது எல்லாமே ஏனென்றால் அவனை யாரை விசுவாசிக்கிறோமோ, தேவன் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனோட மகிமையை காண்பாய்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ எதை விசுவாசித்தால்? சத்தியத்தை விசுவாசித்தால் சத்தியத்தின்படி நடக்கும்.
பொய்யை விசுவாசித்தால் பொய்யின்படி தான் நடக்கும். அப்போ எங்கே என்னன்னா, நம்மளோட விசுவாசம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவனை குறித்தாண்டான விசுவாசம் நாம் இதில் அதை ஆழமாக பதிஞ்சு இருக்கும்போது நம்ம மனசில் அவனுக்கும் நமக்கு அதிகாரத்தை கொடுக்குறோம். ஆனால் வேத வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, அந்த உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அந்த நமக்குள்ள ஒருத்தர் இவ்வளோ பெரிய ஒருத்தர் இருக்கிறார், ஒரு தேவன் சகலத்திற்கும் மேலான அதிகாரத்தை உடைய தேவன் எனக்குள்ளே தான் இருக்கிறார்னு இருக்கும்போது அப்போ எப்படி என்னுடைய வீட்டில் அவன் வந்து வர முடியும்? ஏன்னா இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் ஏதுன்னு தான் இருக்க வார்த்தை. அப்படி இருக்கும்போது எந்த அதிகாரம் இல்லாதவனுக்கு தேவனே சொல்கிறாரு, யோபுக்கு உண்டானதெல்லாம் உன் கையில் தான் இருக்குது. அப்படி அவர் அனுமதி கொடுத்த பின்னாடி தான் அவன் என்ன நடப்பிக்கணுமோ, யோபுவோட ஆடு மாடு ஒட்டகம் வேலைக்காரர்கள் எல்லாவற்றையும் அவன் நாசம் செய்தான். அதே வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, அதே யோபு இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இரண்டாவது காரியமாக, அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையில் இருக்கிறான், ஆகிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்பு விடு என்றார். அவன் உன் கையில் இருக்கிறான், அவன் ஜீவன் மேலே கை வைக்காத, என்ன வேணா செய்துக்கோ. ஏனென்றால் தேவன் ஒரு காரியத்தை அனுமதி கொடுக்கிறார் என்றால் எப்போவுமே சரி, நமக்கு தீமையானது ஒன்றும் தேவன் நமக்கு கொடுக்க மாட்டார், நன்மையானதான் செய்வார். அவன் எவ்வளவாக அவன் உடம்புல இருந்து பார்த்தீங்கன்னா, யோபுக்கு அவன் உடம்பில் மேலே உள்ளிருந்து உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரைக்கும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான். மேலே வெறும் பருவாக யோபுக்கு அவன் வர வைத்தான். இவ்வளவு அதிகாரத்தையும் உடையவன் தான். ஆனால் தேவன் அனுமதி கொடுத்தால் மாத்திரம்தான். ஏன் அவன் பிராணனை மாத்திரம் அனு தப்ப விடுன்னு ஏன் தேவன் சொல்கிறார்னா, ஒரு ஜீவனை கொடுப்பதற்கும் அந்த ஜீவனை எடுப்பதற்கும் தேவனுக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்தை ஒருவருக்கும் அவர் கொடுக்கவும் இல்லை, கொடுக்கவும் மாட்டார். ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தால் கூட என்ன சொல்லுவோம்னா, காலை நல்லா தான் போனார், இந்த உலகத்தான் தான் அந்த மாதிரி பண்ணிட்டான். ஏன்னா அந்த அதிகாரம் அவனுக்கு கொடுக்கவே கிடையாது. நாம் விசுவாசிக்கிறது அவன் மேலே விசுவாசிக்கும் போது அங்கே என்ன நடக்கும் என்றால் நம்மளோட விசுவாசம்தான்.
என் தலையிலேருந்து ஒரு முடியும் விழாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல் சகோதரிங்க தலையிலேருந்து முடி கொட்டுதுன்னுவாங்க. ஏதா ஒரு வலி இருக்குதா? ஒரு வேதனையோ ஒரு வலியோ எதுவுமே இருக்காது. தேவ அனுமதி இல்லாமல் ஒன்றுமே ஒன்றுமே நடக்காது. அந்த முடி தலையில் வளரும்போதும் நமக்கு தெரியாது, அது விழும்போதும் தெரியாது. என்னென்னா எல்லாமே சகலமும் தேவனோட கரத்தில் தான் இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு காரியம்னா அவனுடைய காரியத்தை குறித்து அவன்தான் இதை நடத்தினான், அவனால் தான் எனக்கு இந்த சம்பவம் நடந்தது, இது எல்லாமே அவனை நம்ம முன் வைக்கும்போது வரைக்கும் ஒரு நாளும் அவன் நம்மளை விட்டு விலக மாட்டான். அவன் இருக்கிறான்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே கிரியை இருக்கும். அவனல்ல எனக்குள்ளே தேவன் தான் இருக்கிறாருன்னா அந்த தேவனுக்குள்ளான கிரியைகள் இருக்கும். அதனால் இனி ஒரு நாளும் அவனுடைய நாமத்தை உச்சரிக்காமல் இருப்பது தான் தேவன் மேல் நாம் வைத்திருக்கிற விசுவாசம். சரி, தேவனுக்கு நன்றி. இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.